சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, பேச்சுவார்த்தைக்கு america செல்லும் இஸ்ரேலிய பிரதமர் மேற்கு கரையில் இறையாண்மையை வலுப்படுத்த அழைப்பு விடுக்கும் ஸ்மோட்ரிச், அமெரிக்க கடற்படை கப்பலை குறிவைக்கும் ஈரானிய ஏவுகணை விடுக்கப்பட்ட எச்சரிக்கை, russia Ukraine போரில் பெரும் தோல்வி, திரும்பியோடிய வடகொரிய படைகள், ட்ரோன் போர் விமான குவிப்பு, russia nato உறுப்பு நாடு இடையே வெடிக்கும் போர், டிரம்பிற்கு எதிராக முறைப்பாடு செய்யும் சீனா, உலக அரசியலில் ட்விஸ்ட். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் நடந்த போர் தொடர்பாக முந்தைய அமெரிக்க நிர்வாகத்துடனான பதட்டங்களுக்கு பிறகு அமெரிக்காவுடனான உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடனான சந்திப்பிற்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu அமெரிக்காவிற்கு சென்றுள்ளார். கடந்த மாதம் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அவரை சந்திக்க முதல் வெளிநாட்டு தலைவரான netanyahu காசாவில் போர் நிறுத்தம் இன்னும் நீடித்து வருவதோடு இரண்டாம் கட்டத்தை நோக்கமாக கொண்ட பேச்சுவார்த்தைகளை இந்த வாரம் நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. போரில் நாங்கள் எடுத்த முடிவுகள் ஏற்கனவே மத்திய கிழக்கின் முகத்தை மாற்றியுள்ளன என்று அமெரிக்காவிற்கு புறப்படுவதற்கு முன்பு netanyahu விமான நிலையத்தில் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். எங்கள் முடிவுகளும் எங்கள் வீரர்களின் தைரியமும் வரைபடத்தை மீண்டும் வரைந்துள்ளன. ஆனால் ஜனாதிபதி ட்ரம்புடன் நெருக்கமாக பணியாற்றுவதன் மூலம் அதை இன்னும் சிறப்பாக மீண்டும் வரைய முடியும் என்று நான் நம்புகிறேன் என்றும், பாதுகாப்பை வலுப்படுத்தவும் அமைதியின் வட்டத்தை விரிவுபடுத்தவும் வலிமையின் மூலம் அமைதியின் குறிப்பிடத்தக்க சகாப்தத்தை அடையவும் முடியும் என்று நான் நம்புகிறேன் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காசாவில் போர்க்குற்றங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது வாரண்டை எதிர்கொள்ளும் netanyahu 2022 ஆண்டின் இறுதியில் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து வெள்ளை மாளிகைக்கு செல்லவில்லை. இந்த நிலையில் தற்போது america சென்றுள்ள பிரதம மந்திரி பெஞ்சமின் netanyahu அமெரிக்க தலைநகரில் தனது சந்திப்புகள் israel மற்றும் பிராந்தியம் எதிர்கொள்ளும் முக்கியமான பிரச்சினைகளை கையாளுவது தொடர்பாக, குறிப்பாக ஹமாஸ் மீதான வெற்றி, பணைய கைதிகள் அனைவரையும் விடுவிப்பது மற்றும் ஈரானிய பயங்கரவாத அச்சை அதன் அனைத்து கூறுகளிலும் கட்டுப்படுத்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் donald trump பதவியேற்ற பிறகு வெள்ளை மாளிகையில் அவரை சந்திக்கும் முதல் வெளிநாட்டு தலைவர் தாம் என்பது israel அமெரிக்க கூட்டணியின் வலிமைக்கு ஒரு சான்று என்றும், இது எங்களின் தனிப்பட்ட நட்பின் வலிமைக்கு ஒரு சான்று என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க அமெரிக்காவுக்கு சென்றுள்ள நிலையில் மேற்கு கரையின் மீது இஸ்ரேலின் பிடியையும் இறையாண்மையையும் வலுப்படுத்த பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு நிதியமைச்சர் பெசலல் ஸ்மோட்ரிச் அழைப்பு விடுத்துள்ளார். வலிமையான நிலையிலிருந்து israel சமாதானம் செய்து வருகிறது, கூட்டணிகளை உருவாக்கி அதன் நிலையை பலப்படுத்துகிறது என்று கூறிய அவர், பிரதமரே ஒட்டுமொத்த israel மக்களும் உங்கள் பின்னால் இருக்கிறார்கள். இந்த போரில் வெற்றிக்காக தங்கள் உயிரை கொடுத்த நூற்றுக்கணக்கான வீரர்கள், உயிரிழந்த குடும்பங்கள் மற்றும் காயமடைந்த ஆயிரக்கணக்கான IDF வீரர்கள் நீங்கள் தங்கள் நிலையை உண்மையாக பிரதிநிதித்துவப்படுத்துவீர்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை எதிர்க்கட்சியான தேசிய ஒற்றுமை கட்சியின் தலைவரான பென்னி ஹான்சும் netanyahuவின் பயணம் வெற்றியடைய வாழ்த்தியதோடு இது இஸ்ரேலின் எதிர்காலத்திற்கு முக்கியமானது என்று அறிவித்தார். எங்கள் பணைய கைதிகள் அனைவரையும் திரும்பப் பெறுவதற்கும் ஈரானிய சவாலுக்கான பதிலை ஒருங்கிணைப்பதற்கும் இயல்பாக்கத்தின் வட்டத்தை விரிவுபடுத்துவதற்கும் ஹமாஸ் ஆட்சியை அகற்றுவதற்கும் ஜனாதிபதி ட்ரம்புடனான சந்திப்பு மிக முக்கியமானது என்று ஹார்ட்ஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். மறுபுறம் ஈரான் சமீபத்தில் 1000 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடிய கப்பல் எதிர்ப்பு ஏவுகணையை சோதனை செய்தது. இந்த ஏவுகணை பாரசீக வளைகுடா மற்றும் ஓமன் வளைகுடாவில் உள்ள அமெரிக்க கடற்படை கப்பல்களை அடையும் திறன் கொண்டது என்பதால் இது அமெரிக்காவில் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. குரூஸ் ஏவுகணையின் வீச்சு 1000 கிலோமீட்டரை தாண்டியது. ஏவுகணையை ஒரு குழு உறுப்பினர் 5 நிமிடங்களுக்குள் தயார்படுத்தி ஏவ முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதிதாக வெளியிடப்பட்ட ஏவுகணை மற்றும் கடற்படை அமைப்புகள் நிலத்தடி ஏவுகணை நகரங்களுடன் ஈரானின் இஸ்லாமிய குடியரசின் இராணுவ திறன்களில் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன என்று IRGC கடற்படை தளபதி கூறுகிறார். ஈரானின் பாதுகாப்பு அமைப்புகள் பூமிக்கடியில் நூற்றுக்கணக்கான மீட்டர் தொலைவில் சேமிக்கப்பட்டு மிக குறுகிய காலக்கெடுவுக்குள் வரிசைப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்படும் என்று அவர் வெளிப்படுத்தினார். மேலும் ஈரானின் இராணுவ திறன்களை குறைத்து மதிப்பிடுவதற்கு எதிராக எதிரிகளுக்கு டாங்சிரி நேரடி எச்சரிக்கையையும் விடுத்துள்ளார். அதே நேரத்தில் ஈரானிய மக்களுக்கு அவர்களின் பாதுகாவலர்கள் தேசிய பாதுகாப்பு மற்றும் இறையாண்மைக்கான உறுதிப்பாட்டில் அசைக்க முடியாதவர்கள் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். இதேவேளை IRGC கடற்படை தனது ஏவுகணை உற்பத்தியை தொடர்ந்து விரிவுபடுத்துகிறது. அதன் எல்லை மற்றும் துல்லியம் இரண்டையும் மேம்படுத்துகிறது. அதே நேரத்தில் அதன் கடலோர பாதுகாப்பு அமைப்புகளுக்கான மூலோபாய நிலத்தடி சேமிப்பகத்தை பராமரிக்கிறது என்று மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி தெரிவித்துள்ளார். மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தலைமை தளபதி IRGC கடற்படையின் திறன்கள் வேகமாக முன்னேறி வருவதாகவும் அதன் ஏவுகணை உற்பத்தி விகிதம் நவீன போர் தேவைகளை பூர்த்தி செய்ய தொடர்ந்து புதுப்பிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். IRGC கடற்படை அதன் அனைத்து கடலோர ஏவுகணை அமைப்புகளையும் பாதுகாப்பான மற்றும் வலுவூட்டப்பட்ட நிலத்தடி சுரங்கங்களில் வெற்றிகரமாக சேமித்து வைத்துள்ளது. அவற்றின் பாதுகாப்பு மற்றும் செயல்பாட்டு தயார் நிலையை உறுதிப்படுத்துகிறது என்றார். ஏவுகணை நகரங்கள் என அழைக்கப்படும் இந்த நிலத்தடி வசதிகள் பல்வேறு கடலோர மற்றும் உள்நாட்டில் நிறுவப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றும் ஏவுகணை அமைப்புகளின் பரந்த ஆயுத களஞ்சியத்தை கொண்டுள்ளது என்பதை சலாமி மேலும் வெளிப்படுத்தினார். ஈரானின் சமீபத்திய ஏவுகணைகள் இப்போது 1000 கிலோமீட்டர் வரம்பை தாண்டிவிட்டன என்று வலியுறுத்திய அவர், இது ஈரானுக்கு அதன் எல்லைக்குள் இருந்து தரை மற்றும் கடல் இலக்குகளுக்கு எதிராக உயர் துல்லியமான தாக்குதல்களை நடத்தும் திறனை அளிக்கிறது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். IRGC கடற்படை ஒரு கணிக்க முடியாத சக்தியாக உள்ளது என்று சலாமி வலியுறுத்தி, எதிரிகளால் நமது திறன்களை துல்லியமாக மதிப்பிட முடியாது, ஏனெனில் நாம் தொடர்ந்து உருவாக்கி வருகிறோம், நமது ஏவுகணை உற்பத்தி நடந்து கொண்டிருக்கிறது, மேலும் இந்த சக்தி அளவிட முடியாதது மற்றும் தடுக்க முடியாதது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மறுபுறம் russia ukraine இடையே நடைபெற்று வரும் போர் ஆயிரக்கணக்கான உயிர்களை கொன்றது. இப்போது வடகொரிய வீரர்கள் குறித்து ஜெலன்ஸ்கி தலைமையிலான ukraine பகீர் தகவலை வெளியிட்டுள்ளது. ரஷ்ய வீரர்களுடன் இணைந்து போரிட்டு வரும் சர்வாதிகாரி கிம் ஜாங் உன்னின் படைகள் பலத்த இழப்பை சந்தித்ததை அடுத்து முன்னணியில் இருந்து வாபஸ் பெறப்பட்டுள்ளதாக ukraine தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த கூற்றுக்கள் குறித்து கருத்து தெரிவிக்க russia மறுத்துவிட்டது. ukraine ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் வடகொரிய வீரர்கள் கடந்த சில மாதங்களாக முன் வரிசையில் சண்டையிட்டு வருவதாக கூறினார். இருப்பினும் அவர்களின் பட்டாலியன்கள் போரில் பெரும் இழப்பை சந்தித்தன. இதனால் அவர்கள் முன் வரிசையில் இருந்து பின்வாங்கப்பட்டனர். ரஷ்ய ராணுவம் இந்த வெளிநாட்டு வீரர்களுடன் சண்டையிட மறுத்தது என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை உக்ரைனிய சிறப்பு படைகளின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் கடந்த 3 வாரங்களாக வடகொரிய வீரர்களிடமிருந்து எந்த நடவடிக்கையையும் காணவில்லை என்றும் அவர்கள் எந்த இராணுவ மோதல்களிலும் ஈடுபடவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ukraine மீதான போர் நடவடிக்கையால் nato நாடான ரோமானியா மற்றும் russia இடையே மோதல் ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ரோமானியா வான் எல்லைக்குள் russia ட்ரோன்கள் சென்று வருவதால் ரோமானியா F-16 ரக போர் விமானங்களை களமிறக்கியுள்ளது. இதனால் russia ரோமானியா இடையே போர் வெடிக்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ukraine russia போர் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில்தான் தற்போது russia வுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் பதட்டம் ஏற்பட்டுள்ளது. russia வுக்கும் ரோமானியாவுக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் என்பது இருந்து வருகிறது. இரு நாடுகளும் எல்லைகளை பகிர்ந்து கொள்ளவில்லை. ஆனாலும் russia ரோமானியா இடையே மோதல் என்பது தொடர்ந்து வருகிறது. இதில் ரோமானியா என்பது nato அமைப்பில் உள்ளது. இதுவும் russia ரோமானியா இடையேயான மோதலுக்கான காரணங்களில் ஒன்றாகும். ஏனென்றால் russia வுக்கு nato என்றாலே பிடிக்காத நிலை உள்ளது. ukraine உம் nato வில் சேர முயன்றதால் தான் அந்த நாடு மீது russia தாக்குதலை தொடங்கியது. இப்போதும் russia ukraine மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகிறது. ukraine இன் தானுபே ஆற்றின் கரையோர பகுதிகளில் ஏற்கனவே russia தாக்குதல் நடத்திவிட்டது. ukraine உம் ரோமானியாவும் அண்டை நாடுகள். 381 மைல் தொலைவுக்கு இரு நாடுகளும் எல்லைகளை பகிர்ந்து கொள்கின்றன.
russia தாக்குதல் நடத்திய தானுபே ஆற்றின் அருகேதான் ukraine ரோமானியா நாடுகளின் எல்லை அமைந்துள்ளது. இப்போது மீண்டும் அந்த தானுபே ஆற்றின் அருகே உள்ள ஸ்மெயில் பகுதியில் தாக்குதலை தொடங்கியது. இந்த தாக்குதலின் போது russia வின் ட்ரோன்கள் ரோமானியா வான் எல்லைக்குள் அவ்வப்போது நுழைந்து வருகின்றன. இதனால் ரோமானியா கடும் கோபம் அடைந்துள்ளது. இதனையடுத்து russia ட்ரோன் பறக்கும் எல்லை பகுதியில் ரோமானியா அரசு சார்பில் F-16 ரக போர் விமானங்கள் 2 பறக்கவிடப்பட்டு வருகின்றன. மேலும் எல்லையில் F-16 ரக போர் விமானங்கள் பறக்கவிடப்பட்டிருப்பதை ரோமானியா பாதுகாப்புத்துறை அமைச்சகம் உறுதி செய்துள்ளது. இது பற்றி அந்த அமைச்சகம் சார்பில் போருஷியாவில் உள்ள 86வது விமானப்படை தளத்தில் இருந்து 2 F-16 ரக போர் விமானங்கள் எல்லையில் கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகிறது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த விமானங்கள் உள்ளூர் நேரப்படி காலை 3:40 மணி முதல் காலை 5 மணி வரை வானில் கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகிறது. இதனால் russia ரோமானியா இடையே பெரும் பதற்றம் உருவாகியுள்ளதோடு ரோமானியா நாட்டு எல்லையில் வசிக்கும் மக்களும் russia வின் ட்ரோன்கள் பறப்பது தொடர்பாக அந்நாட்டு பாதுகாப்புத்துறை சார்பில் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் russia மீது இப்போது கோபத்தில் உள்ள ரோமானியா வரும் நாட்களில் தங்களின் நாட்டு எல்லையில் நுழையும் ட்ரோனை சுட்டு வீழ்த்த வாய்ப்புள்ளது. இப்படி நடக்கும்போது russia சும்மா வேடிக்கை பார்க்காது. இதனால் இரு நாடுகள் இடையேயான மோதல் என்பது வலுத்து விடுமோ என்ற அச்ச உணர்வு உள்ளது. இறுதியாக america விதித்த வரி விதிப்புகளுக்கு எதிராக சீனா கடுமையான பதிலடி தரும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்பிற்கு எதிராக சீனா எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்தோடு அமெரிக்காவிற்கு எதிராக உலக வர்த்தக சபையில் புகார் அளிப்போம், வழக்கு தொடுப்போம் என்று சீனா எச்சரித்துள்ளது. சீனாவிற்கு எதிராக ட்ரம்ப் 10% வரி விதித்துள்ளார். இது உலக வர்த்தக விதிகளுக்கு எதிரானது. அதனால் உலக வர்த்தக சபையிடம் நாங்கள் புகார் அளிப்போம், அவருக்கு எதிராக வழக்கு தொடுப்போம், அதை தொடர்ந்து அமெரிக்காவின் நடவடிக்கைகளுக்கு எதிராக பதில் நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்று சீனா எச்சரித்துள்ளது. அமெரிக்காவிற்கு வரி மூலமாக அழுத்தம் கொடுக்கும் நாடுகள் மீது கடுமையான வரி விதிப்பை மேற்கொள்ளப் போவதாக தெரிவித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சீனா மீது முதல் கட்டமாக 10% வரியை விதித்துள்ளார். இதேவேளை அமெரிக்க அதிபர் donald trump கனடா மற்றும் மெக்சிகோ பொருட்களுக்கு 25% இறக்குமதி வரி விதித்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கனடாவும் 25% வரி விதித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.